தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே எட்டாம் திருமுறையான திருவாசகத்திலிருந்து அச்சோப்பதிகம். திருச்சிற்றம்பலம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவாரச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்டபிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை எண்ணமில்லா அன்பருளி என்னையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெண்ணீரு அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசு அற என் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையமே கொடுபோந்து பாசமெனும் தாழுருவி உய்யுநெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடச்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. செத்திடமும் பிறந்திடமும் இனி சாவாதிருந்திடமும் அத்தனையும் அறியாதார் அறியுமாறறிவெவ்வறிவோ. ஒத்த நிலம் ஒத்த பொருள் ஒரு பொருளாய் பெரும் பயனை அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. படியதனில் கிடந்திந்த பசுபாசம் தவிர்ந்துவிடும் குடிமையிலே திரிந்தடியேன் கும்பியிலே விழாவண்ணம் நெடியவனும் நான் முகனும் நீர்கான்றும் காண ஒண்ணா அடிகளெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. பாதியெனும் இரவுறங்கி பகலெமக்கே இறை தேடி வேதனையில் அகப்பட்டு வெந்து விழ கடவேனை. சாதி குலம் பிறப்பறுத்து சகமறிய எனையாண்ட ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.